அனைவருக்கும் வணக்கம். இது போர் தொழில். இன்று முக்கியமான இரண்டு செய்திகளை பத்தி தான் பார்க்க போறோம். முதலாவதாக, அடுத்தடுத்த கொலைகள், குறிவைத்து கொலை செய்யப்படுகின்ற கொங்கு மாவட்ட முதியவர்கள், கொடூர திமுக ஆட்சி, கொலைகளமாகும் கொங்கு மண்டலமே அதற்கு சாட்சி. இரண்டாவதாக, இளைய காமராஜர் என்று அழைக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய், அதை எதிர்த்து போராட்டத்தில் குதிக்கின்ற பல்வேறு அமைப்புகள். ஒரு நியாயம் வேண்டாமா? யாரை யாரோடு ஒப்பிடுவது? இந்த இரண்டையும் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். நாமக்கல் மாவட்டம் சித்தம்பூண்டி என்ற கிராமத்துல தனியே இருந்த தோட்டத்து வீட்டுல தனிமையில் வசித்து வந்த மூதாட்டி சாமியம்மாள் படுகொலை செய்யப்பட்டிருப்பது தமிழகம் எங்கும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கு. திராவிட மாடல் ஆட்சி என்ற பேர்ல திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம், கஞ்சா விற்பனை போன்ற சட்டவிரோத சம்பவங்கள் தொடர்கதையாகி வருவதை நம்மால் பார்க்க முடியுது. போர்த்தொழில் வலையில் கூட தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டதை புள்ளி விவரங்களோடு விவரித்து நாம காணொலி வெளியிட்டுள்ளோம். அதற்கான லிங்க் இந்த காணொலி விரிவு பகுதியில், அதாவது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு. தேவைப்படுபவர்கள் சென்று பார்க்கலாம். பல்லடத்துல மூவர் கொலை, சிவகிரியில இரட்டை கொலை, நாமக்கலில் தனியே வசித்து வந்த மூதாட்டி கொலை என தனியாக வசிக்கும் முதியவர்கள் அடுத்தடுத்து கொலை செய்யப்பட்டு வரும் சம்பவங்கள் கொங்கு மண்டலத்தை மட்டுமல்ல தமிழ்நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கின்றன. காவல்துறையை தன் வசம் வைத்திருக்கிற தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? குறிப்பா கொங்கு மண்டல பகுதியில தோட்டத்து வீடுகள் என்று அழைக்கப்படுகின்ற ஊர்புறத்திலிருந்து வெளியே தோட்டத்தில் இருக்கின்ற தனிமை வீடுகள் அதிகம். பெரும்பாலும் விவசாயிகளும் முதியவர்களும் வாழ்கின்ற இந்த தனிமை வீடுகளை குறிவச்சுதான் இந்த படுகொலை சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. ரெண்டு மாசத்துக்கு முன்னால் கூட வயதான இரண்டு தம்பதிகள் இதே போன்று படுகொலை செய்யப்பட்டார்கள். இப்போது சித்தம்புண்டியில மூதாட்டி சாமியம்மாள் படுகொலை. இது போன்ற வீடுகளில் வசிக்கின்றவர்களை ஏன் குறிவைத்து கொலை செய்யப்பட வேண்டும் என்கின்ற கேள்வி அனைவருக்கும் எழுவது இயல்பானதுதான். இது போன்ற தோட்டத்து வீடுகளில் வசிக்கின்ற முதியவர்களை கொலை செய்து பணம், நகை போன்றவற்றை கொள்ளையடித்து போகிறவர்கள் என்று சொல்லி அந்தந்த சம்பவங்களின் முடிவுல சில பேரை போலீசார் கைது செஞ்சு வராங்க. ஆனால் தொடர்ச்சியாக கொலைகள் நடந்து வரும் சூழலில் கைது செய்யப்பட்டவர்கள் உண்மையிலேயே கொலைகாரர்களா கொள்ளைக்காரர்களா என்கின்ற கேள்வி எழுகிறது. மேலும் கொலை செய்யப்பட்டவர்கள் எல்லோருமே தனிமையில் வாழ்ந்து வருகின்ற வயதான முதியவர்கள். இதற்கு பின்னால் வெறும் நகை பணம் கொள்ளை மட்டும்தானா, அதற்கு மேலே நில அபகரிப்பு போன்ற பெரிய திட்டங்கள் இருக்கின்றதா என்ற கேள்வி பலருக்கும் எழுது. இந்த லட்சணத்துல முதல்வர் சேலத்துல இருக்கும்போது நாமக்கல்ல படுகொலை நடக்குது. கொங்கு மண்டலத்திலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் தொடர்ச்சியாக முதியவர்கள் கொலை செய்யப்படுவதற்கான உண்மை காரணம் இதுவரை காவல்துறையால் விளக்கப்படல. இதனால் கிராமங்களில் தனியே வீடுகளில் வசித்து வரும் முதியவர்கள் மிகப்பெரிய அச்சத்திற்கு உள்ளாகி இருக்கிறாங்க. இதனால் தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் கொடூர திமுக ஆட்சி கொலைகார கொங்கு மண்டலமே இதற்கு சாட்சி என தனது கடுமையான கண்டனங்களை தெரிவித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்த கொடுமை ஒருபுறம் இருக்க, தாம்பரம் அரசு விடுதியில எட்டாம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வந்திருக்குதுங்க. தந்தை இல்லாம குடும்ப வறுமை காரணமாக தாம்பரம் விடுதியில தங்கி எட்டாம் வகுப்பு படித்து வந்த பதிமூணு வயது மாணவி விடுதியின் காவலாளியால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதோடு மட்டுமில்லாமல் அந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட நேரத்துல கால்கள் உடைக்கப்பட்ட சம்பவம் பெரிய அதிர்ச்சியை தருகிறது. சம்பவம் நடைபெற்று நான்கு நாட்கள் ஆகிவிட்ட நிலையில முதலில் குற்றத்தை மூடி மறைக்க முயன்ற திமுக அரசு ஊடகங்கள்ல செய்தி வந்த பிறகு குற்றவாளிகளை காப்பாற்ற முயல்கிறது. இருபத்தி ஓரு வயதிலிருந்தே அந்த காவலாளி அங்கு வேலை பார்த்து வருவதாகவும் அவர் மீது வேறு எந்த பாலியல் குற்றமும் இல்லை என்றும் பெண்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்றும் அந்த காவலாளிக்கு சான்றிதழ் தருவது யார் தெரியுமா? திமுக அமைச்சர் கீதா ஜீவன். இப்போது திடீரென காந்திய சுட்டுட்டாங்களா என்று கேட்பது போல இனிமேல் பெண் பிள்ளைகள் படிக்கின்ற தங்குகின்ற விடுதிகளுக்கு பெண்களே காவலாளியாக போடுவோம் என அமைச்சர் கீதா ஜீவன் அறிவித்திருப்பது என்பது வீடு எரிந்து முடிந்த பின்னர் ஒரு சொம்பு தண்ணியை தெளிப்பது போல. திராவிட மாடலாட்சியில் எண்பது வயது பாட்டி முதல் எட்டாம் வகுப்பு படிக்கின்ற மாணவி வரை, அதாவது மாணவியிலிருந்து பள்ளி கல்லூரி படிக்கின்ற மாணவிகள், சிறு குழந்தைகள் என யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுதுங்க. திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளில் குற்றச்சம்பவம் நடைபெறாத நாள் ஒன்று என்பது இல்லவே இல்லை. அதுவும் கடந்த இரண்டு வருடங்களாக தினந்தோறும் தமிழ்நாடு வன்முறை காடாக மாறி வருவதை குற்றச்சம்பவங்கள் தருகின்ற புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இப்படி திமுக செய்யற கொடுமை ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை இளைய காமராஜர் என்று ஒருவர் பாராட்டியிருக்கிறார். ஆண்டாண்டு விஜய் நடத்துகிற பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள்ல வெற்றி பெறுகிற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு மற்றும் விருது வழங்கும் விழாவில தான் கலந்து கொண்ட ஒருவர் இந்த கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். விஜய் நடத்துகிற விழா அதன் நோக்கம் சிறந்தது தாங்க, பாராட்டுதலுக்கு உரியது தாங்க. ஆனால் இளைய காமராஜர் என்றெல்லாம் வாழ்த்துவதும் அப்படி வாழ்த்த விஜய் இடம் தருவதும் காமராஜரை பற்றி எந்த புரிதலும் அங்கு இருந்தவங்களுக்கு இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடியுது.
KamarajarTheKingmaker என்று அழைக்கப்பட்டவர். இந்திய அரசியல்ல சிங்கப்பெண் என்று வர்ணிக்கப்பட்ட இந்திரா காந்தியை நேருவின் மரணத்திற்கு பிறகாக பிரதமராக்கிய மா மனிதர். அவரது எட்டாண்டு தமிழக ஆட்சியில தான் நிறைய பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டுச்சு. கிராமங்களை குறிவைத்து அவர் திறந்த பள்ளிக்கூடங்களால் ஒரு அறிவார்ந்த தலைமுறையே கல்வி பெற்றது. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான அணைகளும் சாலைகளும் அவர் காலத்தில் தான் உருவாக்கப்பட்டவை. இன்றளவும் காமராஜர் ஆட்சி தான் தமிழ்நாட்டின் ஒரு உதாரண ஆட்சியாக எல்லாராலும் சுட்டி காட்டப்படுதுங்க. அப்படிப்பட்ட பெருமகனை யாரோடு ஒப்பிடுவது? இந்த வேலை ஒட்டுமொத்த தமிழினத்தையே அவமானப்படுத்துகிற ஒரு செயல். இவ்வாறு அழைக்கப்பட்டதற்கு விஜய் எந்த விதத்திலும் பொறுப்பில்லை என்றாலும் கூட அவ்வாறு அழைக்கப்பட்ட நேரத்திலேயே ஒரு மறுப்பு அந்த மேடையிலேயே தெரிவித்திருந்தால் இது ஒரு விவாதமாக மாறி இருக்காது. அதையும் தனக்கான பெருமையாக விஜய் ஏற்றுக்கொண்டு மௌனமாக நின்று கொண்டிருந்ததுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் மூல காரணம். இந்த நேரத்துல தாங்க எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு முறை கட்சி நிகழ்ச்சி ஒன்றுல நாம் தமிழர் கட்சியின் சில ஆர்வமிக்க தம்பிமார்கள் Karl Marx, Engels, Fidel Castro, Che Guevara, தேசிய தலைவர் என வரிசையாக படங்களை அச்சிட்டு அதே வரிசையில அண்ணன் சீமான் அவர்களின் படத்தையும் இணைச்சி அச்சிட்டு வச்சுட்டாங்க. நிகழ்ச்சிக்கு வந்த அண்ணன் சீமான் அந்த பதாகையை பார்த்துட்டு அந்த பதாகையை எடுத்தால்தான் நான் மேடை ஏறுவேன் என்று தெரிவித்தார். அந்த பதாகை வைத்திருந்தவர்களை எப்படி கடிந்து கொண்டார் என்பதை நான் அருகிலிருந்தே பார்த்தேங்க. அதுதான் ஒரு தலைமைத்துவ பண்பு. கட்சியை நோக்கி ஆர்வத்தோடு வருபவர்கள் சில சமயம் ஆர்வ கோளாறுல ஏதேதோ பண்ணிடுவாங்க. அதை கட்டுப்படுத்த வேண்டியதுதான் தலைமையோட குணம். அதே ஆர்வ கோளாறுல தலைமையும் இருந்துச்சுன்னு வச்சுக்கிங்களேன், வரலாறு அவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளாது. இளைய காமராஜர் என்று விஜய வர்ணிச்ச இந்த சம்பவத்திற்கு எதிராக தமிழ்நாடு நாடார் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் கண்டன அறிக்கை வெளியிட்டு போராட்டத்துல இறங்குவதா அறிவிச்சிருக்கிறாங்க. விஜய் மன்னிப்பு கேட்கணும், இல்லாவிடில் வருகின்ற பதினோராம் தேதி நாங்கள் போராடுவோம் என்று அறிவித்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் இல்லைங்க, இந்த நாட்டில் உள்ள அனைவருக்கும், தமிழ்நாட்டில் பிறந்த தமிழர்கள் அனைவருக்கும் சொந்தமான மகத்தான மாமனிதர் எங்கள் ஐயா காமராஜர். இந்த சம்பவம் பற்றி அண்ணன் சீமான் கருத்து தெரிவிக்கும் போது காமராஜரை பற்றி இவர்களுக்கு என்ன தெரியும் என வேதனைப்பட்டிருந்தார். இப்போதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. உடனடியாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் இவ்வாறு புரிதல் இல்லாமல் தான் பட்டம் சூட்டப்படுவதை விரும்பவில்லை என்பதை தெரிவிக்கணும். இது போன்று தெரிவிப்பவர்களை கண்டிக்கணும். அதுதான் அவர் தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் செய்கிற தகுதியான பணி. இவர்களால் இளைய காமராஜர் என்று எந்தவித வரலாறும் தெரியாம வாசிப்பும் இல்லாம ஒருவரை எளிதாக பட்டம் கட்டிவிட முடிகிறது. நமக்கு எழுகிற கேள்வி என்னன்னா, இதே போல யாருக்கும் இளைய பெரியார் என்று ஏன் யாருமே பட்டம் சூட்டுறதில்ல?
திராவிடத்தின் பொன் கிரீடம் யாருக்கும் சூட்டிவிடக் கூடாது என்கின்ற சூதனத்தினாலா, அல்லது அந்த ஒரு பெரியாரே போதும், இன்னொரு பெரியார் இங்கே எதற்கு என்கின்ற பட்ட அறிவியலாளா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.